நம்ம அப்பா ஆப்பக்காலாம் வாய நம்மளை கெட்டவனாவே வளர்த்துட்டான். நல்லவனா வளர்த்துருந்தாவாச்சும் ஒரு ஐடி கம்பெனியில் போய் எங்கேயாவது நம்ம பெரிய ஆளாக இருக்கலாம். சரி ஓகே, நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் திருடுறது, ஏமாத்துறது, கொள்ளடிக்கிறது, என்ன பண்ணுறது? என்னது இது தடுக்குதா? போகும்போது தடுக்குதே, போர்டு வர கிடக்குது, என்னன்னு பார்ப்போம். என்னது இங்க இங்கே நடிக்க கற்றுத்தரப்படுமா? ஆ, நம்மளுக்கு வேறு நடிக்க தெரியாது. சரி, இந்த போர்டு எடுத்துமே நம்ம வீட்டாண்ட மாட்டி ஏதாவது யாருன்னா வராங்களான்னு பார்ப்போம். வந்தாங்கன்னா அவங்ககிட்ட காசு ஆட்டையை போட்டு எப்படின்னா ஏமாத்திடலாம். நம்மளுக்கு வேறு நடிக்க தெரியாது, இதில் நடிக்க கற்றுத்தரணும்னு போட்டுருக்குதே. சரி ஓகே, இப்போ கேட்டில் மாட்டி விடுவோம். எவனா இல்ச்சா வராமல் போயிட போகிறான். ஆ, கேப் ஒன்று இருக்குது, யாரோ பல்பாக மாட்டி போட்டுக்கிறான். சரி, இதை பார்த்தா என்ன வருவாங்க, நம்ம உள்ளே போவோம்.
எங்க அந்த போட்டி அப்பள மூஞ்சிய ஆளே காணோம். காலையிலே வரேன்னா ஃபோன் வேற அடிக்குதே. ஹலோ, இது வேற ஏர்டெல் கால், இதெல்லாம் தேவையா? சரி சும்மா இருக்கிற ரீல்ஸ்னா பண்ணுவோம். அப்பாவை பாத்தியா, ஆயாவை பாத்தியா, தாத்தாவை பாத்தியா, எங்க அக்காவை பாத்தியா, பொண்டாட்டிய பாத்தியா. ரீல்ஸ் சூப்பரா வந்துக்குதே, அப்லோட் பண்ணி விட்டுருவோம். எங்க சினிமா சான்ஸும் கிடைக்க மாட்டுது. நடிப்பு தெரில நடிப்பு தெரிலன்னு எங்க போனாலும் ரிஜெக்ட் பண்ணி விட்டுறானுங்க. என்ன பண்றதுனே தெரில. ஆ என்னது இங்கு நடிப்பு கற்று தரப்படுமா? ஆஹா, நம்மளுக்கு ஏத்த பேசாதான் இருக்கே. உள்ள போய் எப்படியாவது அவர் கையில கால்னா ஊந்து நடிப்பை கத்துக்கிட்டு பெரிய சினிமால பெரிய ஆள் ஆயிட வேண்டியதான். ஆஹா, ஐயோ ஐயோ ஐயோ, எப்படின்னா போய் நடிப்பை கத்துக்கின்னு பெரிய ஆள் ஆயிட வேண்டியதான். சினிமால நம்ம யோகி பாபு மாதிரி ஆயிட்டா சூப்பரா இருக்கும். ஐயோ,
சே, ஐயோ, இந்த கேப் வேற அரிக்குது. எந்த தத்துல பிடிச்சி நாதேரி போச்சுன்னு தெரியல. நம்மளுக்கு வேற வெளில போர்டு வேற மாட்டிட்டோம், நடிகை கற்றுத்தர போறோம் அப்படின்னு. நம்மளுக்கு நடிக்க வேற தெரியாது. சரி, நம்ம அப்பனா பாரா கேட்போம். டேய் தகப்பா, எனக்கு நடிக்கவே தெரியாதுடா, வரவங்களை எப்படியாவது சமாளிக்கணும், நீ தானே துணை இருக்கணும்.
இது ஆபீஸ் ரூமா இல்ல வீடா ஒண்ணுமே புரியலையே. இந்த கதவு தான் திறந்திருக்கு, போய் கேட்போம். சார் சார், ஆ யாரா இவன்? வாட்டர் மிலான் ஸ்டாரோட சித்தப்பா பையன் மாயிரான். இவன் கிட்ட நடிப்பா? ஐயோ, ஆஹா, சமாளிப்போம்.
யாரா அவன் மூணு விட்டு சோத்த ஒன்னா துண்டு வர மாதிரி வந்துக்கிறான்? சொல்லுப்பா.
சார் வணக்கம் சார். இங்க நடிப்பு கற்றுத்தரப்புறம் வெளியே கேட்ல போர்டு எழுதி போட்டிருந்தே, அது நீங்க தான் வா?
நான் தான்பா, நானே தான். இந்த நடிப்பு அரக்க கைப்புள்ள உலகம் பூரா ஃபேமஸ்பா, உனக்கு தெரியாதா?
உலகம் ஃபுல்லா ஃபேமஸா? ஊரை ஏமாத்துறமா இருந்துன்னு உலகம் ஃபுல்லா ஃபேமஸ்ன்றான்.
நான் நடிக்காத படமே இல்லை, நான் நடிக்காத சினிமாவே இல்லை, எல்லாத்தையும் கரைச்சு குடிச்சிருக்கேன்பா.
சினிமாவை கரைச்சி குடிச்சிருக்கியா? டேய், கரைச்சி குடிக்காது கூலா மோராடா? ஐயோ, ஒன்னும் புரியலையே சார். நான் உங்களை எந்த படத்துலயும் பார்த்தது இல்லையே சார். எந்த படம் நடிச்சிருக்கீங்க, என்ன நடிச்சிருக்கீங்க சார்?
ம், கோழி முட்டை கொஞ்சம் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டானே. சரி சமாளிப்போம். பா, எந்த படம் போட்டாலும் என்னதான்ப்பா ஃபர்ஸ்ட் காமிப்பாங்க, அப்புறம் தான் படத்தையே ஓட்டுவாங்க. இது தெரியாதா உனக்கு?
எந்த படம் போட்டாலும் உங்களை தான் ஃபர்ஸ்ட் காமிப்பாங்களா? விளம்பரம் போடுவாங்க. ஓ, அவரா நீங்க?
நான் தான் முகேஷ். ஒரு வருட காலமாக பான் மசாலா மற்றும் குட்கா உண்றதால் த்ரோட் கேன்சரில் பாதிக்கப்பட்டுள்ளேன். முகேஷ் உயிர் நிறம் உசுறு ஊசலாகிறது.
ம், நம்ம நல்லா அடிக்கிறானே பா. எல்லா படத்துலயும் நான் குணச்சித்திரம் நடிக்கிறப்பா, என்ன பார்த்தது இல்லை நீ?
ஏதோ சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. நீங்க எதோ வேணா நடிங்க, நான் உங்ககிட்ட நடிப்பு கத்துக்கலான்னு வந்திருக்கேன் சார்.
நடிப்பு தானேப்பா, எனக்கு கை வந்த கலை, அதனாலதான் என் பேரே கைப்புள்ள.
ஓ, கைப்புள்ளையா உங்க பேரு? ஐயோ, கையிலேயே பல வித்தைகளை கத்து வச்சிருவார் போல இருக்கா, அதான் கைப்புள்ளன்னு குடுத்துருக்காங்க பேரு. சார் சார் உங்ககிட்ட எப்படின்னா ஒரே ஒரு நடிப்பு கத்துக்கினா போதும் சார், நான் சினிமாவில பெரிய ஆளா இருந்துருவேன் சார். யோகி பாபு மாதிரி நம்ம வடிவேல் மாதிரி ஆயிட்டோம்னா போதும் சார்.
பா, நடிப்புன்னு இந்த கைப்புள்ள கிட்ட வந்துட்டேன்ல, அடுத்த உலக நாயகனே நீதான்பா, கவலைப்படாத.
என்னது, அடுத்த உலக நாயகன் நானா? ஆஹா சார், ரொம்ப நன்றி சார். அதெல்லாம் இருக்கட்டும், கரடி பொம்மை வச்சிருக்கீங்க சரி, இது என்ன சார்?
இவரா? இவர்தான் எங்க அப்பா. நான் இந்த அளவு வளர்ந்ததுக்கு காரணமே இவர் தான்பா. இவரை கும்பிட்டுக்கோ.
சார் எனக்கு எப்பதான் சார் நடிப்பு கத்து தருவீங்க?
சொல்லு, உனக்கு என்ன திறமை இருக்குதோ முன்னாடி போய் பண்ண நான் பாக்குறேன்.
சார் இப்ப படிச்சு காட்டுற பாருங்க சார், பயங்கரமா நடிப்பேன் சார். சார் அது அஞ்சு கொலையும் நான் தான் பண்ணதே, நான் தான். ஜனனி I love you.
அப்பா இவனா நம்ம பையன் பா அவன். அவனுக்கு தர்பூசணி சாப்பிட சொல்லி கொடுத்த நான் தான்பா. இன்னைக்கு எவ்வளவு வைரல் ஆயிட்டான் பாத்தியா அவன்?
உண்மையாவா சார்? அவர் உங்க ஸ்டூடெண்டா? நான் அப்பவே நினைச்சேன் சார், சந்தேகமா இருந்தது சார் எனக்கு.
தம்பி சரி, வேற ஏதாவது நடிகை மாதிரி நடிச்சுக்காமிப்பா பாக்கலாம்.
நடிகை மாதிரியா சார்? அதை விட டிக்டாக்ல பிரபலம் ஒருத்தர் இருக்காங்களே, அவங்கள மாதிரி கரெக்டா பண்ணுவோம் சார். இப்போ பாருங்க. ராத்திரி நேரத்து பூஜையில் அவசரமான ஆ ஆ நல்லா தெரியுதாடா? பாரு, பார்த்தாதான் வியூஸ் நல்லா போவோம்.
பா, நீ ஆடும்போது எனக்கே கிறுக்குல ஆகுதுப்பா மைண்ட்ல. நீ யார சொல்றதுன்னு தெரியுது. சரி சரி வா உட்காரு.
சார் நீங்க சொல்றத பார்த்தா எனக்கு நடிக்க தெரியும்னு ஒத்துக்கிறீங்க போல இருக்கே சார். உங்க இன்ஸ்டியூட்ல என்ன சேர்த்துப்பீங்களா?
டேய் கிண்ணி பழம் மூஞ்சி, உன்னை வச்சுதான் நான் சம்பாதிக்க போறேன். நீ எனக்கு கிடைச்ச பொக்கிஷன்டா, உன்னை நான் மிஸ் பண்ணுவேனா? பா, உன் நடிப்பு சூப்பரா இருக்குதுப்பா. நீ உன் நடிப்பு அரக்க, உன்னை போய் நான் கேன்சல் பண்ணுவேனா? வந்து உட்காருப்பா,
செலக்ட் பண்றான்டா பப்சு வாயன். ரொம்ப நன்றி சார்.
உட்காருப்பா, வாப்பா.
ஐயோ டைம் வேற ஆயிடுச்சு, என்ன பண்றது? லேட்டா போனா சம்பளம் வேற கொடுக்க மாட்டானுங்க. லேட்டா வந்து பாதி புடிச்சின்னு பாதி எடுத்துன்னு கொடுப்பானுங்க. என்ன இங்க இங்கு நடிக்க கற்றுத்தரப்படும். அப்பனா இங்க நடிக்கிறதுக்கு கத்து தராங்க. ஓ, நம்ம இங்க கத்துக்கின்னு வெளியே போய் பெரிய ஹீரோயினி ஆயிட வேண்டியதுதான். நல்ல ஐடியா. எத்தனை நாளைக்கு தான் ஜூனியர் ஆர்டிஸ்டா போறது? ம், உள்ள போய் கேட்போம்.
என்னடா இது ஆபீஸ் மாதிரி தெரியல, பாக்கிறதுக்கு வீடு மாதிரி இருக்குது, பாழடைஞ்ச பங்களா மாதிரி இருக்கு. சரி, எது எப்படி இருந்தா நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு தேவை ஹீரோயினி ஆகணும். அடுத்த படத்துல ரஜினி கூட ஹீரோயினியா நடிச்சிடணும், எப்படியாவது நடிப்பை கத்துக்கணும். சார் சார்,
யாரா அது பொறி உண்ட மூஞ்சி? ஓ, சான்ஸ் கேட்டு வந்துக்குதோ. இந்த ஆளு பேர் பொம்பளை ஆன்னு பாக்குறான் பாரு. சார் சார் யாரோ வந்திருக்காங்க சார்.
சொல்லுமா. மாமா
யாரு அவன்? ஆள் நீட்டா இருப்பான்னு பார்த்தா நம்ம லுங்கியும் பனியனும் போட்டுக்கின்னு பரோட்டா மாஸ்டர் மாதிரி உக்காந்துக்கிறான்.
மாமா உட்காருங்க. உட்காந்து நம்ம ஒரு பன்னி மாடு மாதிரி. பா மேடத்தை உட்கார இடம் கொடுப்பா. தம்பி உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்ல போறேன்பா.
என்ன உங்க ஆயா யாருக்குன்னா ஓடி போச்சா?
அந்த காமெடி இல்லப்பா, வேற ஒரு உண்மைப்பா.
என்ன உண்மை?
பா உண்மையாவே எனக்கு கற்றுத்தரப்படும்னு தெரியவே தெரியாதுப்பா.
கற்றுத்தர படம் தெரியாதா?
ஆமாப்பா
அட பாவி, அட்டை பாக்ஸ் மூஞ்சி, இவ்வளவு நேரம் அதை நடி இதை நடி என் உயிரை வாங்கினடா.
தம்பி, இந்த போர்டு அங்க கடந்துச்சு. சரி இங்க வந்து நடிக்க கற்றுத்தரப்படுற போர்டு போட்டுச்சு, அதை வச்சு நாலு காசு சம்பாதிக்கலாம்னு ஒரு ஆட்டை பிளான் பிளான் தப்பா நினைச்சுக்காத
அட தர்பீஸ் வாய மண்ட, ஏன்டா இப்படி என்ன சாவச்சிட்ட? இந்நேரம் கொஞ்ச நேரத்துல பயந்துட்டா நானு.
தம்பி. இந்த போர்டை பார்த்துட்டு யாருன்னா வருவாங்க, அவங்க கிட்ட நான் காசு ஆட்டையை போடுறேன். நான் சொல்ற மாதிரி மட்டும் நீ நடி, வர காசுல ஆளுக்கு பாதி எடுத்துக்கலாம்.
ஆஹா, பக்கா ஃப்ராடு போயினா நீ. இது தெரியாம நான் வந்து மாட்டிக்கினேன். காசுல பங்கு தருவியா?
கண்டிப்பா தரேன். வர உட்கார வை.
ஆஹ் வாங்க வாங்க, உள்ள வந்து உட்காருங்க.
உட்காருங்கம்மா, உட்காருமா.
ஐயோ எப்படி இருக்கிறான் பாரு, வாழத்தார் மண்டை.
வணக்கம் சார். சார் என்ன சார் ஒரு காத்து ஃபேன் கூட இல்லை சார், எப்படி இருக்கீங்க
அம்மா கரண்ட் போயிடுச்சுமா, இப்பதான் வரும்.
மூஞ்ச பார்த்தா கஞ்சிக்கே வழி இல்லாத மாதிரி இருக்குது. இது ஏசி வேணும் கேக்குது பத்தியா?
என்னை தேடி வந்துட்டீங்கல்ல, நான் தான் நடிப்பறக்க கைப்புள்ள. இதுக்கப்புறம் நீங்க ஹோஹோன்னு வருவீங்க.
என்னமா போய் சொல்றான் பா டப்ஸா கண்ண. இவன் சொல்றத கேட்டா வர்றவன் கூட அப்படியே ஓடி போயிடுவாங்க.
சார்? பத்து வருஷமா நான் ஜூனியர் ஆர்டிஸ்டா தான் போய்கிட்டு இருக்கேன். எப்படியாவது எனக்கு நடிப்பை சொல்லி கொடுத்து ஜெயிலர் டூல என்னை ஹீரோயினியா ஆக்கிடுங்க சார். நான் ஹீரோயின் மாதிரி இருக்கேனா
ஜூனியர் ஆர்டிஸ்டா? ஜூனியர் வேர்ல வர பேய் பொம்மா இதுங்கன்னு என்ன என்ன பேசுது பத்தியா இத?
மா நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான். உனக்குள்ள என்ன திறமை இருக்குதுன்னு என்கிட்ட சொல்லு, அப்பதான் உன்னை ஹீரோவானே ஆக்க முடியும்.
சார்? ஏழு மணிக்கெல்லாம் போயிடுவேன் சார். நானு போன உடனே டிஃபன் சாப்பிட்டுருவேன். எட்டு மணிக்கு ஒரு டீ குடிச்சிருவேன். டீ குடிச்சிட்டு உட்காருவேன். அதுக்கப்புறம் பதினோரு மணிக்கு நல்லா கண்ணு சொக்கம் எனக்கு. அப்படி தூங்கும் போது மோர் அப்படின்னுவாங்க. உடனே ஓடி போய் மோரை குடிச்சிருவேன். மோர் குடிச்ச உடனே அப்படி மறுபடியும் அப்படியே கண்டினியூ பண்ணலான்னு தூங்கும் போது ஷார்ட் அப்படின்னுவாங்க சார். அதுக்கப்புறம் அங்க போய் நிப்பேன், இங்க போய் நிப்பேன், இப்படி திரும்பி நிப்பேன், அப்படி திரும்பி.
அம்மா அதுக்கப்புறம் என்ன ஆயிடுன்னு எனக்கு தெரியும். ரெண்டு மணிக்கு சோறு துண்ண கூப்பிட்டுருப்பாங்க, துண்ண போயிருப்பா அதானம்மா. நடிப்புனா என்னம்மா அதை சொல்லுமா.
பானை ஓண்ட மண்டை, இவனுக்கு நடிக்க தெரியாம நடிப்புனா என்னன்னு கேக்குறான் பாரு. என்னென்னவோ பண்றான். சார் கேளுங்க கேளுங்க.
சார் இதுதான் சார் டெய்லி பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார். அதெல்லாம் விடுங்க, இருபதாயிரம் ரூபாய் தரேன், இப்ப வச்சுக்கோங்க சார். எப்படியாவது எனக்கு நடிப்பு நல்லா சொல்லி கொடுங்க. நான் நல்லா நடிப்பு கத்துக்கிட்டு ஜெயிலர் படத்துல ரஜினிக்கு ஹீரோயினியா நான் நடிக்கணும். நான் ஹீரோயினியா இருந்தா எப்படி இருக்கும் சார்?
ஹீரோயினா? ஹீரோயினா இருந்தா ரொம்ப கன்றாவியா இருக்கும்.
சார் இந்தாங்க சார், முதல்ல காசை கையில வாங்குங்க சார்.
அம்மா நான் எப்பயுமே காசை கை நீட்டி வாங்குற பழக்கம் இந்த கைப்புள்ளைக்கு அறவே கிடையாதுமா. எதுவா இருந்தாலும் என் அசிஸ்டன்ட் தான்.
அப்படியா? இந்தாங்க சார், எண்ணி பாத்துக்கோங்க கரெக்டா இருக்கான்னு.
கொடுங்க கொடுங்க. இருபதாயிரம் ரூபாய் கரெக்டா இருக்கா?
வா, தர்மாகோல் மண்டை இருபதாயிரம் ரூபாய் அசால்ட்டா சம்பாதிச்சிட்டானே. எல்லாம் ஐநூறுவா நோட்டா இருக்கே. சரி சரி சார், கொஞ்சம் நடிப்பை கத்து கொடுங்க சார்.
அம்மா உனக்கு என்ன திறமை இருக்குதுன்னு அங்க ஆடு, அதுக்கு அப்புறம் தான் நீ ஜெயிலர் டூ நடிக்கணுமா இல்லையான்னு நான் முடிவு எடுத்துக்கிறோம். போய் ஆடுமா.
ஆடணுமா? இது வேறயா? ஆடி காமிக்கணுமா சார்?
போய் ஆடுமா சார் சொல்லிட்டாருல, கைப்புலன்னா சும்மாவா?
ஐயோ, என்னத்த கத்துக்கலான்னு வந்தா என்ன ஆட சொல்றாங்களே. நான் என்னத்த ஆடுவேன் பாடுவேன்னு தெரியலையே தெரியலையே
என்னம்மா இது, நடிகை மை ஆடுனா என்னவோ ஆயாமை ஆடிட்டு இருக்க. ஐயோ, குடிகாரனோட மோசமா ஆடுது இந்த ஆயா.
டேய் என்னடா ஸ்டே ஆட சொன்னா ஆயா மாதிரி ஆடுதே, போடா போய் கேளுடா.
ஆயா ஒழுங்கா ஆடுங்க, ஹீரோயின் சான்ஸ் தான் கிடைக்காது உங்களுக்கு. பால்வடி ஆயாவே பரவாயில்ல, அந்த அளவுக்கு இருக்கு உங்க மூஞ்சி.
சார். எனக்கு தெரிஞ்சதுதானே நான் ஆட முடியும். நான் ஸ்னேகா மாதிரி ஆயிடுவேனா சார்? சொல்லுங்க சார்.
ஸ்ரேயாக்கும் ஸ்னேகாக்கும் வித்யாசிராதான் ஹீரோயின் ஆகணுமா, அதுவும் ஜெயிலர் டூல ரஜினி கூட டூயட் பண்ணணுமா. என்னென்ன நடக்குது பாருங்க. இந்த இன்ஸ்டாகிராம் வந்தாலும் வந்துச்சு, எல்லார் குழப்பம் இப்படிதான் இருக்கு சார். நீங்களே பாருங்க சார்.
அம்மா ஆத்தாடி ஆனது போய் வந்து சேர்ல உட்காருமா.
சார் ஹீரோயின் சான்ஸ் கிடைக்கும்னு சொல்லுங்க, அப்பதான் உட்காருவேன்.
ஹீரோயின் சான்ஸா உனக்கா? ஏம்மா கண்டிப்பா உனக்கு ஹீரோயின் சான்ஸ் இருக்கு, வந்து உக்காரு.
சார் நான் நல்லா ஆடணும்னா சார், நீங்க என்ன ரசிச்சுட்டு இருந்ததை நான் பார்த்தேன் சார்.
ரசிச்சுனா ஐயோ ஏம்மா, நாளைக்கு மூணு மணிக்கு நீச்சல் உடையோட வந்துரு, அதான் சீனு. பீச்ல ரஜினி கூட ஒரு சீன் இருக்கு, பயங்கரமா பண்ணு பர்ஃபார்மன்ஸ்.
தம்பி சொன்ன மாதிரி மூணு மணிக்கு வந்துருமா நீச்சல் ட்ரெஸ் எடுத்துக்கின்னு. நாளைக்கு ரஜினி சார் கூட உனக்கு ஷூட் இருக்கு.
சார் ஜூனியர் ஆர்டிஸ்டா உள்ள வந்தேன், இப்ப ஹீரோயினியா வெளியே போறேன் சார். ரொம்ப thanks sir, ரொம்ப thanks பா.
மனசாட்சியே இல்லாம பேசிட்டு போகுது பாரு. இதெல்லாம் எங்க போய் முடிய போதோ தெரியலையே.
பா ஜூனியர் ஆர்டிஸ்டா வந்தோம், ஹீரோயினியா போறோம். நும்பாவா நும்பல் நும்பல் புன்னகையோ.
இவ்வளவு நேரம் ஒரு பைத்தியத்துக்கிட்ட தலைவலியா வந்துச்சுடா. எப்பா
தம்பி பேசி போய் சேட் ஆயிடுச்சு, போய் ஜூஸ் வாங்கிட்டு வா போ.
யோ போயா முடியாது.
வாங்கிட்டு வா போப்பா,
ஐயோ இந்த ஆள்கிட்ட பெரும் ரோதனையா இருக்குதே. இப்போ ஜூஸ்னா வாங்கிட்டு வருவோம், நம்மளும் ஒரு ஜூஸ் ஆ பெருசா வாங்கிட்டு வரேன்.
முதல்ல பெருசா வாங்கிட்டு வா.